Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், உடல்நலம் சரியில்லாத போது மனைவி கணவரிடம் எதிர்பார்ப்பவை. பெண்கள் தங்களுக்கு உடல்நிலை சரியில்லை எனில் ஆண்கள் விழுந்து விழுந்து கவனிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கவில்லை. குறைந்தபட்சம் சில வீட்டு வேலைகள் தங்கள் மீது அக்கறை அரவணைப்பு காட்டினாலே போதும் என்றுதான் எதிர்பார்க்கின்றார்கள். மனதளவிலான அரவணைப்பு ஓர் பெண்ணுக்கு மிகவும் அவசியம். மாத்திரை மருந்துகளை விட நோய்வாய்ப்பட்டு இருப்பவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஓர் நண்பர்தான் தேவை. இந்த அரவணைப்பு மனதளவில் பெரும் பலத்தை கொடுத்து விரைவாக மீண்டு வர உதவும். அவர்களது உடல் ரீதியான அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்களால் வேலை செய்ய முடியாத போது உடனிருந்து உதவ வேண்டும். பெண்கள் பெரும்பாலும் அனைத்து உதவிகளும் செய்வார்கள். ஆனால் ஆண்கள் அவ்வாறு செய்வதில்லை. அவர்களை கழிவறைக்கு கூட்டி செல்வதிலிருந்து குளிப்பாட்டி உடை மாற்றுவது வரை உறுதுணையாக இருந்து உதவி அக்கறையாக இருக்க வேண்டும். பெண்களுக்கு உடல்நிலை சரியில்லாத போது ஆண்கள் வீட்டு வேலைகள் செய்வது எந்த தவறும் இல்லை. ஆனால் பெரும்பாலும் ஆண்கள் பெண்களுக்கு உடல்நிலை சரியில்லையெனில் வீட்டு வேலைகளை அப்படியே விட்டு விடுவார்கள். மீண்டும் உடல்நலம் சரிவந்து பெண்கள்தான் அந்த வேலைகளை செய்ய வேண்டியிருக்கும். உணவு சார்ந்து பெண்கள்தான் ஆண்களுக்கு அறிவுரை கூறுவார்கள். ஆனால் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத போது அவர்களே அதை மறந்து விடுவார்கள். எனவே அத்தருணத்தில் தான் நாம் அதை அவர்களுக்கு மீண்டும் எடுத்து காட்ட வேண்டும். கண்டிப்பாக சரியாக உணவருந்த மாட்டார்கள். நீங்கள்தான் அவர்களை கட்டாயப்படுத்தி உணவருந்த கூற வேண்டும். பெரும்பாலும் அனைவரின் மீதும் அக்கறை எடுத்துக்கொள்ளும் பெண்கள் அவர்களுக்கு ஏதேனும் என்றால் மருத்துவம் எல்லாம் தேவையில்லை, அதுவாகவே சரியாகிவிடும் என்று கூறிவிடுவார்கள். எனவே சரியான நேரத்தில் சிகிச்சைக்கு அழைத்து செல்ல வேண்டும். மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்ள கூற வேண்டும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், உடல்நலம் சரியில்லாத போது மனைவி கணவனிடம் எதிர்பார்ப்பவை.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.